பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமை எல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. இந்த வார்த்தையின் தன்மைகளை இந்த காலத்துல உணர்ந்து பாருங்களேன். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனிதனுடைய அந்த மகிமை எல்லாம் பூவை போலவும் இருக்கிறது. எல்லாமே மாம்சம் எவ்வளவுதான் ஒரு பலமா தெரிந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அது என்னாகும்? ஒரு புல்லை போல, புல்லு பார்க்க செழிப்பா இருக்கும், அதுக்கடுத்து என்ன ஆயிரும்? உலர்ந்து போகும், காய்ந்து போகும், அதோடைய பசுமை மாறிவிடும், வறண்டு போகும். இது போலதான் மனுஷனுடைய சரீரங்க. இந்த சரீரம் உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரையிலையும் ஒரு 13 வயசுக்கு அடுத்து அப்படியே ஒரு மிளிர்வா தெரிகிற ஒரு மேனி, அப்படியே ஒரு 30 கடக்கும் போது அப்படியே தளர்வா அங்கங்க சதைகள்லாம் அப்படியே தோள்கள் எல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிடும். மாம்சமெல்லாம் புல்லை போல வாடி பசுமை இழந்து போகுது. இன்னொரு பக்கம் மகிமை எல்லாம் புல்லின் பூவை போல உதிர்கிறதாம். கை கால்கள் எல்லாமே. உண்மையாகவே இந்த காலத்துல சிந்திச்சு பார்க்கும் போதுங்க, இந்த வியாதினால நிறைய பேரை பார்க்கும்போது கால் கட்ட விரல் இழப்பது, இப்படி சில காரியங்கள்லாம் அவங்களுடைய சரீரத்திலிருந்து இழக்க நேரிடுகிறது. இதை பார்க்கும்போது தாங்க மகிமை, மனுஷனுக்கு மகிமையா இருக்கிற கால் விரல்கள், கை விரல்கள் எல்லாமே காலங்கள் ஆக ஆக உதிர்ந்து போயிருச்சு. ஒரு சில இடங்களை பார்த்துருக்கேன், ஒரு விரலை எடுத்திருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் அதுவாகவே உதிர்ந்துரும் மற்ற விரல்கள்லாம் அப்படின்னு கேள்விப்படும் போதெல்லாம் அப்படியே மனிதனுடைய வாழ்க்கை என்ன, இதை உணர்ந்து பார்த்துங்க. நாளையும் தேவையில்லாத சிந்தனைகள், ஆகாத காரியங்களை ஈடுபடணும்னு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அத்தனையும் வெறுத்துட்டு, அருமையான வாலிப தம்பி தங்கச்சி பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, அப்பா மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மாம்சத்தின் மகிமை எல்லாம் புல்லின் பூவை போலவும் உதிர்ந்து போகும். புல் உலரும், பூ உதிர்ந்தே ஆகும். அதற்கு முன்பாக என் சரீரத்துல என் தேவாதி தேவனை நான் மகிமைப்படுத்துகிறேன் என்று கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. உங்களுடைய சரீரம் உலர்ந்து போவதற்கு முன்பாக நீங்கள் ஆண்டவரை இறுக பிடித்து கொள்ளும் போது உங்களுடைய சரீரத்துல எந்த ஒரு தீங்கும் வராபடி கர்த்தர் பாதுகாக்கவும் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.